சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாளை வந்து அடைந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவுடைய நாளை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் வியாழக்கிழமை மகரீபு தொடங்கி ஜும்மாவுடைய நாளில் நீங்கள் இரவு தூங்குற வரையும் ஓத வேண்டிய சிறப்புக்குரிய வார்த்தைகள் இருக்கு. இதை மட்டும் செய்யாமல் இந்த நாளுடைய நன்மையை யாருமே பெற முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் சஹாபாக்களுக்கு வலியுறுத்தினாங்க. அந்த வார்த்தைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே சமயத்துல ஜும்மாவுடைய நாள்ல சுன்னத்துகளையும் நபி அவர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. இது துல்ஹஜ் மாசமாக இருக்கு. துல்ஹஜ் மாசத்துல சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா பகல் நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள். அதுல நம்ம என்ன பண்றோம், அமல்கள்னு சொன்னோம்னா தொழுகை, திக்ரு ஓதுறது, இதெல்லாம் அமல்கள்னு நமக்கு தெரியுது. ஆனா நபியுடைய சுன்னத்தை கடைபிடிப்பதும் அமல்கள் தான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஜும்மாவுடைய நாள்ல நபி அவர்களுடைய ஜும்மா சுன்னத்தையும் நீங்க கடைபிடித்து தான் ஆகணும். அதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இபாதத் செய்ததை போன்ற நன்மை கிடைக்குமாமா. சுபஹானல்லாஹ். ஃபர்ஸ்ட் அந்த சுன்னத்துகளையும் சொல்லிட்டு அப்புறம் நபி அவர்கள் வந்து ஜும்மா நாள்ல ஓத சொன்ன அந்த வார்த்தைகளையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜும்மாவுடைய சுன்னத்து என்ன? எல்லாருமே நாம ஒரு விஷயத்த செஞ்சிடறோம். ஜும்மா நாள் வந்து எல்லாருமே தலைக்கு குளிக்கிறோம், ஜும்மா தொழுகையை தொழுகிறோம், இது ரெண்டையும் நம்ம செஞ்சிடறோம். ஆனா இது ரெண்டு இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, ஜும்மா நாள்ல முதல்ல நீங்க ஃபஜ்ருடைய தொழுகையை விடக்கூடாது. ஜும்மா நாள்ல கூட ஒன்பது மணி எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறதோ, அந்த அன்னைக்கு கூட ஃபஜ்ருக்கு எந்திரிக்காம, ஃபஜ்ருங்கிறது ஒரு அஸ்திவாரம், அஸ்திவாரமான அந்த தொழுகையை தொழுகாம ஜும்மாவுடைய நாளை ஆரம்பிப்பவர்களுக்கு எப்படி ஜும்மாவுடைய சிறப்பு கிடைக்கும் சொல்லுங்க? ஜும்மா நாள்ல நீங்க கண்டிப்பா அலாரம் வச்சு ஃபஜ்ர் எந்திரிச்சு தொழுவுங்க. ஜும்மா நாள் மட்டும் கிடையாது, எல்லா நாளும் நம்ம தொழுகணும். ஆனா ஜும்மா நாள்ல கூட தொழுகாம இருக்கிறாங்கிறக்காக நம்ம ஜும்மா நாளை பத்தி சொல்றோம். ஜும்மா நாள் அப்படிங்கிறது வாரத்துல நமக்கு வரக்கூடிய ஒரு ஈதா இருக்கு. அப்ப வாரத்துல ஒரு நாள் ஈதா இருக்குன்னா ஒரு ஈதுடைய நாள்ல நம்ம தொழுகி விடலாமா? விடக்கூடாது. அதனால முதல்ல நீங்க ஃபஜ்ருடைய தொழுகையை நேரத்துக்கு, ஃபஜ்ருடைய பாங்கு நேரத்துக்கு அலாரம் வச்சு ஆண்கள் வந்து ஜமாத்துலயும் பெண்கள் வந்து வீட்லயும் தொழுவுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஜும்மா நாள்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற ஆடைகளை போட வந்து முயற்சி பண்ணுங்க. நபி அவர்கள் வெள்ளை நிற ஆடைகளை போட்டிருக்காங்க. ஜும்மா நாள் குளிக்க போறோம், கதவு திறக்கிறோம், பீர்வாலேருந்து எதையாவது ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னு இல்லாம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்க உங்கள்ட்ட இருக்கக்கூடிய வெள்ளை நிற ஆடைகளை நீங்க என்ன பண்ணலாம், ஜும்மாவுக்கு போடலாம். இல்லையா நம்மள்ட்ட இருக்கிறதே ஒரு நல்ல துணியை வந்து என்ன பண்ணலாம், ஜும்மாவுக்கு போடலாம். எப்படி நம்ம ஒரு ஈத் அன்னைக்கு ஒரு சிறப்பான துணியை போடுவோமோ அந்த மாதிரி ஜும்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிறப்பான துணியை போடணும். அதுக்காக கிராண்டாக போகணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. உங்கள்ட்ட இருக்கிறதுலே ஒரு நல்லது, முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெண்மையான நிறமோ இல்லை வந்து ஒரு லைட்டான நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகளை இந்த நாளில் போட்டுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு சுன்னத்து தான். அதே மாதிரி இந்த நாளில் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குத்பா கேளுங்க. நிறைய பேர் ஜமாத்துக்கோட போய் தொழுகிறாங்க. ஆனால் தொழுக நேரத்துக்கு மட்டும் தான் போய் தொழுகிறாங்க. மற்ற நேரத்தில் வெளியே நின்று பேசிகிட்டே இருக்கிறாங்க. உள்ளக்குள்ள வந்து குத்பா ஓதுனாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, உரை நிகழ்த்துனாங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுங்க, குத்துபா வந்து கேளுங்க, போய் கலந்து கொள்ளுங்க அந்த உரையில. அதுவும் நமக்கு சுன்னத்தாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஆண்கள் நடந்து போங்க. எல்லாரும் வண்டியில தான் போறாங்க, பக்கத்தாலேயே தான் பள்ளிவாசல் இருக்கும் நிறைய பேத்துக்கு. ரொம்ப தூரமா இருந்தா விட்டுருங்க, மற்றபடி பக்கத்தாலேயாக இருந்தா நீங்க நடந்தே போங்க. தூரமா இருக்கிறவங்க வண்டியில போறது பரவாயில்ல, பக்கத்தால இருக்கிறவங்க நடந்து போனாங்கன்னா அவர்களுக்கு அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு எட்டு எடுத்து எடுத்து வைக்கும் போது அத்தனை வருஷத்துக்கான நன்மையை, நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான் நம்ம ஒவ்வொரு அடிக்கும். சுபஹானல்லாஹ். நீங்க நூறு அடி எடுத்து வச்சுட்டு போனீங்கன்னா அப்ப அதனுடைய நன்மையை நீங்க மறுமையில யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதை நீங்க பெண்கள் தான் ஆண்களுக்கு சொல்லித் தரணும். நாம வந்து சில விஷயங்களை நம்ம சொல்றதன் மூலமாகவே அதை அவங்க செஞ்சாவே நமக்கு என்ன ஆயிரும், அந்த நன்மை நமக்கும் கிடைச்சிரும். அதனால பக்கத்தால பள்ளிவாசல் இருந்தா நடந்து போங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து போனாலும் சரி, வீட்டுல இருந்து போனாலும் சரி, நடந்து போங்க, குத்பாவை கேளுங்க. அதுலேயும் வந்து யார் முதல்ல போறாங்களோ அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கொடுக்கப்படுது. யார் ரெண்டாவது போறாங்களோ அவர்களுக்கு ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஆடு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோழி, அதுக்கப்புறம் முட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து தரமாக குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குது. அதனால வந்து மலக்குமார்கள் வெளியே நின்று நோட் பண்ணிட்டு இருப்பாங்க, யாரெல்லாம் வராங்க முதல்ல, யாரெல்லாம் ரெண்டாவது வராங்க, யாரெல்லாம் மூணாவது வராங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நாட்கள்ல அல்லாஹ் அதிக நல்ல அமல்களை விரும்பக்கூடிய நாட்கள்ல நேரமாகவே போய் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த சுன்னத்துக்களை எல்லாம் கடைபிடித்த கையோடு ஜும்மா தொழுததுக்கு பிறகு அதோட நமக்கு ஜும்மா நாள் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம விடுவோம்ல, அந்த மாதிரி விடாதீங்க. அசுர் நேரத்துல தான் துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. அதனால ஜும்மா தொழுது முடிச்சவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஆண்களா இருந்தா கொஞ்சமா வியாபாரம் செய்ய சொல்றாங்க. நிறைய பேர் ஜும்மா முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. ஆனா ஜும்மாவுக்கு பின்னாடி வியாபாரம் செய்வதுல ஒரு பரக்கத்து இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அசுருடைய நேரத்துல துவா செய்யறது துவா ஏற்கப்படும்னு சொல்லப்படுது. இதுவும் ஜும்மா நாளுடைய சுன்னத்து தான். நபி அவர்கள் வந்து ஜும்மாவுக்கு பின்னாடி வேலை செய்வாங்க, உலக வேலைகளை. அதே மாதிரி அசுருடைய நேரத்துல துவாக்களை வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்ப அசுர் தொழுதுட்டு மக்ரிப் வரையும் நீங்க துவாக்கள்ல ஈடுபடுங்க, அமல்கள்ல ஈடுபடுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜும்மா நாள்ல செய்ய வேண்டிய சுன்னத்துகள். இதை கடைபிடித்துக் கொள்ளுங்க. கையோடு இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று வார்த்தைகள். அதாவது முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாள் வந்தாவே சஹாபாக்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மறுமை நினைப்போடு வாழுங்கன்னாங்க. எப்படி யார சொல்லலாம் மறுமை நினைப்போடு வாழணும்னு கேட்கும் போது, ஜும்மா நாள் தான் வந்து மறுமை நிகழக்கூடிய நாளா இருக்கிறனால உங்களுக்கு அந்த அன்னைக்கு மறுமை வரப்போகுது, அப்ப நமக்கு வாழ்க்கை முடிய போகுதுன்னா நீங்க என்ன பண்ணணும், பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேளுங்க. யாரெல்லாம் வந்து மறுமையை நினைக்கிறாங்களோ, வாழ்க்கை முடிய போகுதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும், பாவங்கள் தான் வந்து முதல்ல ஞாபகம் வரும். நம்ம வாழ்க்கையே முடியும் போது நம்ம பாவங்கள் நமக்கு வந்து தண்டனையாக அமைஞ்சிருமோன்னு பயந்து பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஜும்மா நாள்ல முதல் அமல் என்னது, நபி அவர்கள் வலியுறுத்தினது மறுமையை நினைத்து பாவங்களுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கறது. என்ன ஓதணும் அப்படிங்கிறத நான் கடைசியா வந்து ஒரே லைன்ல கொடுத்துட்றேன், சரிங்களா? இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் அமல் மட்டும் சொல்லிடுறேன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க, இது ஜும்மாவுடைய நாள்ல மற்ற நாள்ல என் மீது செலவாத் ஓதுவதை விட நீங்க அதிகமா ஓதுங்க, அது என்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்கறாங்க, கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரூதே இப்ராஹிமை சொல்லி கொடுத்தாங்க. அதே நேரத்தில் நம்ம அது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம அதை விட எளிமையான சலவாத்துகள் ரொம்ப இலகுவாக ஓதுறதுக்கு இருக்குது. அது நான் உங்களுக்கு கடைசியில் தரேன். அடுத்து மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இந்த நாளில் துவா ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்குது. எந்த நேரம் வேணால் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் துவா கேட்டுக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. எப்படி நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறது நாள் ஃபுல்லாக, நமக்கு வேலையெல்லாம் இருக்குதே, துவா கேட்கறதுன்னா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வரியை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. இது மூணு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் மூணு அமல்கள் செய்யணும்னு சொன்னேன்னு பாருங்க, அதுதான். முதல்ல பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் அதிகமாக சலவாத் ஓத சொன்னாங்களா, அதுதான் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சலவாத்து. அப்படின்னா நபியின் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். அடுத்தது ரப்பிகு ஃபிர்லி. ரப்பிகு ஃபிர்லின்னு என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை நினைத்து பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாங்கல்ல, பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக ரப்பிகு ஃபிர்லி ஓதுறோம். அடுத்து மூணாவது வர்ஹம்னி. வர்ஹம்னின்னு என்னன்னா இந்த நாள் முழுவதும் துவா கேட்டுட்டே இருக்க சொன்னாங்க பாருங்க, அதுக்கு தான் வர்ஹம்னி ஓதுறோம். அப்போ இதை மூணையும் சேர்த்து நீங்க ஓதுனீங்கன்னாவே இந்த நாளில் நபி அவர்கள் செய்ய சொன்ன எல்லா ஓதலையும் நீங்கள் செஞ்சு முடிச்சதா வந்து உங்களுக்கு சமமாயிரும். அப்போ இதை என்ன பண்ணிக்கணும், மூணையும் சேர்த்து ஒரு ஏழு முறை ஏழு முறை என்ன பண்ணும், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. அது மட்டும் கிடையாது, சும்மா இருக்கிறப்ப நடக்கும் போது நிற்கும் போது உட்காரும் போதெல்லாம் என்ன பண்ணுங்க, ஓதிட்டே இருங்க. ஒழு இல்லாட்டினாலும் தொழுகை இல்லாட்டினாலும் தாராளமாக நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இது எவ்வளோ சிறுசாக இருக்குது பாருங்க, இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஜும்மாவிலையும் நீங்கள் இதை தான் ஓத வேண்டியதாக இருக்கும். இதோட சேர்ந்து நம்ம சொன்ன சுன்னத்துகளையும் கடைபிடிச்சிட்டா போதும், உங்களுக்கு ஜும்மாவுடைய எல்லா நன்மையும் கிடைச்சிரும். பாருங்க, நான் ஏதாவது கஷ்டமாக சொல்லியிருக்கேன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன். சுன்னத்துகளை பற்றி சொன்னேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அமல் சொன்னேன். அந்த மூணு அமலுக்குமான வார்த்தைகள் இதுதான். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓதுனாவே ஜும்மா நாளுடைய நற்பாக்கியசாலி, துவா கபுலாக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலின்னு சொல்லிட்டு எல்லா நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.